குழந்தைகள் முதல் இளைஞர்கள் வரை முதியோர்கள் அனைவருக்கும் பிடித்த ஒரு மாபெரும் கலைஞன் சிவகார்த்திகேயன். இதுவரையில் அவர் அத்தனை ஆக்ஷன் படங்கள் நடித்திருக்கலாம். இந்த படம் அவருக்கு ஒரு உச்சம். நான் சமீபத்தில் நான் தயாரித்த துப்பாக்கி படத்தில் எனக்கு ஒரு மாபெரும் வெற்றியை தந்த தம்பி முருகதாஸ் அந்த படத்தில் கப்பலில் ஒரு கிளைமாக்ஸ் வைத்திருப்பார். மதராசியில் இலங்கையில் உள்ள ஹார்பரில் சிவகார்த்திகேயனுடைய கிளைமாக்ஸ் காட்சி ரத்தம் உறையும், நரம்புகள் புடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வீர உணர்வை முருகதாஸ் தந்திருக்கிறார். இப்படிப்பட்ட முருகதாசையும் சிவகார்த்திகேயனையும் இணைப்பதற்கு நான் பாலமாக இருந்தேன் என்று சொல்லும் பொழுது உண்மையிலே அகம் நெகிழ்கிறது, முகம் மலர்கிறது. நேற்றடித்த மழையில் இன்று முளைத்த முகிழ்த்த மலரல்ல அனிருத். அப்படிப்பட்ட அனிருத் இந்த படத்திற்கு மாபெரும் இசை தந்திருக்கிறார். இந்த படம் அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாக வெற்றியடையும் என்பது அறுதிட்டு உறுதி கூறலாம். தயாரிப்பாளர் திருப்பதி பிரசாத் அவர்களுக்கு என் ஆத்மார்த்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.